நடிகர் ராமராஜனை பலர் கேலியும் கிண்டலும் செய்வதுண்டு. குறிப்பாக சட்டையை பற்றி கூறும்போது என்ன இது ராமராஜன் சட்டையா என்று வேடிக்கையாக கூறும் பழக்கம் இன்று வரையில் மக்களிடத்தில் உள்ளது. குறுகிய காலமே நடித்தாலும் ராமராஜனின் சாதனைகள் அளப்பரியது. அவரது சாதனைகளில் சில: நாற்பத்தி மூன்று படங்களில் தனி கதாநாயகனாக நடித்திருக்கிறார். எந்த படத்திலும் இரண்டாம் கதாநாயகனாக நடித்தது இல்லை. கரகாட்டக்காரன் வெற்றிக்கு பிறகு ஒரே நேரத்தில் நாற்பது படங்களில் கதாநாயகனாக ஒரே நேரத்தில் ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரே நாயகன் இவர் மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை என மூன்று ஆண்டுகளிலும் கால்ஷீட் செய்யப்பட்ட ஒரே கதாநாயகன் இவர்தான். கமல்ஹாசனை விட கௌதமியுடன் ஆறு படங்களில் சேர்ந்து நடித்தவர். கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்திருந்தாலும் இவரை எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆறு புள்ளி ஆறு விழுக்காடு ரசிகர்களை பெற்றிருந்த தமிழ்நாட்டு கதாநாயகன் இவர்தான். இழுத்தடிக்காமலோ அல்லது இவரே ஓட்டாமலோ ஒரு வருடம் தானாக ஓடிய கரகாட்டக்காரன் படத்தின் கதாநாயகன் இவரே. சொந்தமாக நான்கு படத்தினை இயக்கிய இயக்குனர் என்பது பலருக்கும் தெரியாத செய்தி. ஒரு எம்பியாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற செய்தியும் பலருக்கும் தெரியாதது. அதிமுகவிலிருந்து ஜெயலலிதாவால் நீக்கப்பட்ட போது இவருக்கு ஆதரவு தெரிவித்து இறந்த ரசிகரும் உண்டு. அந்த அளவுக்கு அப்போது ரசிகர்கள் மனத்தில் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருந்தவர். இவரால் எந்த தயாரிப்பாளரும் நஷ்டப்பட்டது கிடையாது. இதுவரை திரையில் மது அருந்தும் காட்சியில் நடித்தது இல்லை. இப்படி இவரது சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம்.